ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராய திருணாய மேனே. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुज रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रयुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालेतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां स्रजिनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமைதமிதம் பூயயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நமஸ்ததசே. போன பாசுரத்தில் கிருஷ்ணன் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க நோம்புக்கு வேண்டிய அத்தனை சாமான்களையும் இப்போ இந்த பாசுரத்தின் மூலமாக கிருஷ்ணன் கிட்ட கேட்குறா ஆண்டாள் கோஷ்டியினர். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய் அப்படின்னு சாய்க்கிறார்.
அதாவது இந்த ஆயர் பெண்களின் ஆசை வந்து கிருஷ்ண சம்ஸ்லேஷம், கிருஷ்ணனோட சம்பந்தம் வேணுன்றது தான். அதுதான் இப்போ சம்பந்தம் உருவாச்சு கிருஷ்ணனோட. நேர கிருஷ்ணன்கிட்டயே இவ இப்போ நேர போய் பேசுகிறாளே, நீ எப்போவுமே எங்களோடவே இரு, இல்லைன்னா நீ இருக்கிற இடத்துல எப்போவுமே எங்களை கூடவே வச்சுக்கோ அப்படின்னு கேட்காம எதுக்காக நோம்புக்கான சாமான்களை எல்லாம் இப்போ கேட்கணும்? கிருஷ்ணன் வேணும்னு தான் இவாளோட நோம்பே. கிருஷ்ணனே நேராக கிடச்சிட்டான், அதுக்கப்புறமா எதுக்கு இந்த நோன்பு விரதம் எல்லாம் வேணுமா அப்படின்னா, நோன்பு விரதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாஸ்திரம் சொன்ன வகையில் அனுஷ்டிக்கணும். அதாவது ஆரம்பிச்சாச்சுன்னா அதை பூர்த்தி பண்ணியாகணும். பலி சக்கரவர்த்தியானவர் யாகம் நடத்தினார். அப்போ தான் பெருமாள் வந்து அந்த தானம் வாங்கிக்கிறார். தானம் வாங்கிட்டு மூணாவது அடியில் பலி சக்கரவர்த்தியை பாதாள லோகத்துக்கு அனுப்பிச்சுட்டார். இப்போ அந்த யாகம் பாதியில் நிற்கிறது, யஜ்ஞம் வந்து தடப்பட்ட மாதிரி பாதியில் நிற்கிறது, பூர்த்தி ஆகலை. அதனால் பெருமாள் என்ன பண்ணுறார், அங்கே இருக்கிற அந்த சுக்கராச்சாரியாரை கூப்பிட்டு நீரே இதை பூர்த்தி பண்ணி வையும் அப்படின்றார். நீரே இங்கே இருக்கும்போது இதை பூர்த்தி பண்ண வேண்டிய அவசியம் உண்டா கிருஷ்ணா இப்போ பெருமாளேன்ட்டு அவர் கேட்குறார் சுக்கராச்சாரியார். இல்லை, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாச்சுன்னா அதை பாதியில் நிறுத்தக்கூடாது, அது பண்ணுறவாளுக்கு ஸ்ரேயஸை கொடுக்காது பாதியில் நிறுத்தினா, அதனால் இது லோகக்ஷேமத்துக்காக ஆரம்பித்தது, அதனால் இதை பூர்த்தி பண்ணணும்னு பெருமாள் சாய்ச்சு சுக்கராச்சாரியார் அதை பூர்த்தி பண்ணுறாருன்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் உண்டு. ஆக பாதியில் எந்த விரதத்தையும் நோன்பையும் நிறுத்தக்கூடாது. நமக்கு அதுக்கான பலனே கிடச்சுத்துனா கூட பாதியில் அது நிறுத்தக்கூடாது. பீஷ்மர் வந்து தன்னோட அப்பாவுக்கு பிண்ட பிரதானம் பண்ணும்போது அவரோட அப்பா நேர்லேயே வந்து கை நீட்டினாராம். ஆனால் பீஷ்மர் சொன்னாராம், பிண்டத்தை நான் பூமியில தான் வைக்கணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு, அதனால கையில் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஆக சாஸ்திரம் எப்படி சொல்லியிருக்கோ அப்படித்தான் பண்ணணுங்கிறதுனால பாதியில் விரதத்தை நிறுத்தக்கூடாது. அதனால அந்த நோன்பை பூர்த்தி பண்ணுறதுக்காக அதுக்கு தேவையான சாமான்களை இப்போ கிருஷ்ணன் கிட்ட விஞ்ஞாபிக்கிறார் இந்த ஆண்டாள் கோஷ்டியினர். மாலே மணிவண்ணா அப்படின்னு கூப்பிட்டான். மால் அப்படின்னா ஒரு அதிகமான வியாமோகம் உள்ளவன், தன்னை அண்டியவர்கள் கிட்ட, இந்த பக்தர்கள் கிட்ட, இந்த ஜீவன்கள் கிட்ட அதிகமாக வியாமோகம் உள்ளவன், அதாவது ஆசை உள்ளவன், வாத்சல்யம் உள்ளவன் அர்த்தம். பெருமாள் என்னைக்குமே பக்தவத்சலன் தான். தன்னுடைய பக்தர்களுக்காக எதை வேணாலும் பண்ணுவான். அவள் மாலேன்னு சொன்ன உடனே அவளுக்கு இத்தனை குணமும் ஞாபகம் வந்துடுறது. ஏன்னா எப்படின்னா பெருமாளை பார்த்தாச்சுன்னா நம்மளால நம்மளுடைய கண்ணையோ புத்தியோ நகுத்திக்கவே முடியாதான். வால்மீகி சொல்வார், திருஷ்டி சித்தாபஹாரினம் அப்படின்வார். ராமனை பார்த்தாச்சுன்னா பார்க்குறவாளோட கண்ணு புத்தி ரெண்டும் ஒரே சமயத்தில் அப்படியே சித்தாபகாரினம், அப்படியே பறிச்சுன்றுவாராம், கவர்ந்துடுவாராம் ராமன். அந்த மாதிரி பெருமாள் பெருமாளை நேர பார்த்து கேட்கணும்னு வரா. மாலே அப்படின்னா அந்த அந்த மாலாய் பிறந்த நம்பியே உன் முகம் மாயமந்திரம்தான் கொலோன்னு சொல்கிறவளாச்சேவோ, அதனால அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறா. பெருமாள் வந்து தர்மபுத்திரர் நடத்துகிற ராஜசூய யாகத்துக்கு வரார். அப்போ தர்மபுத்திரருக்கு இவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறது. பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்கிறார் கிருஷ்ணனை. ஏன்னா தர்மபுத்திரருக்கு தெரியும் இவர் யக்ஞ புருஷன்னு. அதனால அவரை பார்த்த உடனே பூர்ண கும்பத்தை எடுத்துன்னு ஓடி வர்றார். இப்போ யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கலாம் இந்த ராஜசூய யாகத்தில் அப்படின்னு போர்ட்ஃபோலியோ ஒரு அலாட்மெண்ட் நடக்கும்போது கிருஷ்ணர் என்ன பொறுப்பு ஏற்றுக்கிறார்னா, வரவாளோட திருவடிகளை சோதிச்சு அந்த தீர்த்தத்தை தலையில சேர்த்துண்டு அவளை வரவேற்கணுன்ற வேலைக்கு போய் நிற்கிறார். நான் இந்த வேலையை பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா தன்னோட பக்தர்கள் அத்தனை பேர்கிட்டையும் அவ்வளோ வியாமோகம் உண்டுன்னாலும் தர்மன் கிட்ட அது ரொம்ப ரொம்ப அந்த வாத்சல்யமானது ரொம்ப ஜாஸ்தி. அதனால தர்மனுக்காக அவர் அந்த வேலையை நான் பண்ணுறேன்னு எடுத்துட்டாராம். அதனால மாலேன்னு கூப்பிட்டா. ஏன்னா பெருமாளுக்கு அவரோட பக்தர்கள்னா அப்படி ஒரு பிரேமை. மணிவண்ணா அப்படின்னா பெருமாளுக்கு நம்ம கிட்ட எவ்வளோ வியாமோகம் இருக்குன்றதை தெரியப்படுத்துகிற வார்த்தை மாலேன்னா, நமக்கு பெருமாள் மேலே உள்ள ஆசையை தெரியப்படுத்துகிற விஷயம் மணிவண்ணன். ஏன்னா கௌஸ்துபம் அப்படின்ற அந்த மணி அதுதான் ஜீவாத்மாவோட உருவகம்னு சொல்லுவோம். அந்த மணியை எப்பவுமே வச்சுன்னு இருக்கிற கார்மேக வண்ணன் மணிவண்ணன் அப்படின்னு சொன்னோன்னா அது நீல நிறக்கல்ல சொல்கிற விஷயமா சொல்லுவாள். நீல நிற மணிவண்ணன் அப்படிங்கிறது தான் பெருமாளோட திருவுருவம், அந்த கலர்னு சொல்லுவாள். இதுதான் நம் சுவாமி ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் எதுன்னா இது இந்த விஷயம். அத்தராகித சாரு வம்சநாளாக மகுடாலம்பி மயூர பிஞ்சமாலாக ஹரி நீல சிலா விபங்க நீலாக பிரதிபா சந்து மம அந்திம பிரயாணின்னு. என்னோட அந்திம பிரயாணத்தில் கிருஷ்ணான்னு எப்படி சேவை சாய்க்கணும் தெரியுமா? உதட்டில் அந்த புல்லாங்குழலோட, தலையில் அந்த மயில் பீலியோட, உன்னோட இந்த இந்திர நீல வர்ணத்தோட உன் திருவடி உன்னோட திருவடிவை எனக்கு காட்டணும் பெருமாளேன்னு விஞ்ஞாபிக்கிறார் நம் சுவாமி. அந்த நீல வர்ணம் அதை அதை குறிக்கிற வார்த்தை தான் மணிவண்ணா அப்படின்னு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் அப்படின்னா, நாங்கள் உன்னோட இங்கே ஏதோ பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ விளையாடுறதுக்கோ வந்திருக்கோம்லாம் நினச்சிக்காத, மார்கழி நீராடுவான், நாங்கள் மார்கழி நீராடுறதுக்காக வந்தோம், நாங்கள் ஆரம்பித்த வேலையை நல்லபடி முடிக்கணும், அதுக்காக நீ எங்களுக்கு உதவணும் அப்படின்னு தான் வந்த வேலையை கரெக்டாக அவருக்கு தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணர் உடனே கேட்குறாராம், நீங்கள் பாட்டுக்கு ஏதோ நோன்பு இருக்கேன்லாம் சொல்கிறீங்களே, இதுக்கெல்லாம் ஏதாவது பிரமாணம் இருக்கா? இப்படிலாம் சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நோம்பெல்லாம் இருக்கணும்லாம் சொல்லியிருக்கா, இதுக்கெல்லாம் ஏதான உங்களுக்கு பிரமாணம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அடுத்தது ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் அப்படின்னா. எங்களுக்கு எந்த சாஸ்திர ஞானமும் கிடையாது தான், ஏன்னா நாங்கள்லாம் ஆய்க்குல பெண்கள், எங்களுக்கு ஒரு சாஸ்திர ஞானமும் கிடையாது தான். ஆனால் எங்கள் பெரியவா அனுஷ்டிச்சதை தான் நாங்கள் அனுஷ்டிக்கிறோம், பெரியவா பண்ணதே எங்களுக்கு பிரமாணம், அதுவே எங்களுக்கு போதும். அதனால அவனருளால் அவன் தாழ் வணங்கின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. அதனால இப்போ இந்த நோன்புக்கு என்னெல்லாம் வேணும்னு நாங்கள் லிஸ்ட்டு தருவோம், நீ கேட்பதாக இருந்தால் அப்படின்னா, அதான் வேண்டுவன கேட்டியேல், நீ கேட்பதாக இருந்தால் நாங்கள் சொல்கிறத நீ காது கொடுத்து கேட்பேன்னா நாங்கள் எங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றா. இந்த இடத்துல இந்த மேலையார் செய்வனகள் அப்படின்ற இடத்துல ஒரு முக்கியமான சிஷ்டாச்சாரம் நமக்கு சொல்லித்தரா நம் நாச்சியார். அதாவது ஒவ்வொரு ஜீவனுக்கும் நிறைய தர்மங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிராமணனாக இருக்கிற ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் என்ன பண்ணணும், அவனே கிரகஸ்தாசிரமத்துக்கு வரும்போது கடைபிடிக்க வேண்டியது என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ பிரம்மச்சாரியாக இருக்கும்போது தட்டாடை கட்டின்னு இருக்கான், ஆனால் கிரகஸ்தன் ஆன உடனே பஞ்சகச்சம் கட்டிக்கணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் உட்கார்ந்துட்டு சாஸ்திரத்தை வாசிச்சுட்டு பண்ணுறது இல்லை, இதெல்லாம் மேலையார் செய்வனகள். நம்ம பெரியவா எப்படி அனுஷ்டிக்கிறான்றதை பார்த்து அவ கிட்ட கேட்டு சிலது அவ சொல்லி தருவா, சிலது அவளை பார்த்து நம்மளே கற்றுக்கிறது தான். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பெரியவா என்ன பண்ணுறான்றதை நம்ம கவனிக்கணும், அவளும் நமக்கு சொல்லித்தரணும், நம்மளும் அவ கிட்ட தெரியாததை கேட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒரு பதத்தில் அவ்வளோ விரிவுரை கொடுக்குறா. நம் சுவாமியே இதை சொல்லுவார், முன்னடி பார்த்து முயலுதலால் அவர் சாய என பின்னடி பார்த்து நடந்து பெரும் பதம் மேறுவமேனர். வைகுண்டத்துக்கு போகிறதுக்கே நமக்கு எது முக்கியம்னா முன்னாடி நம்மளோட பூர்வர்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுண்டு நம்ம நடக்கணும் அப்படின்னு. ஆக மேலையார் செய்வனகள் அப்படிங்கிற ஒரு சிஷ்டாச்சாரத்தை இந்த இடத்துல சொல்லித்தரா. அந்த ஆனால் அதுக்கு பெரியவாளும் அந்த மாதிரி இருக்கணும், சொல்லி கொடுக்குற மாதிரி. பெரியவர்கள்னு இந்த இடத்துல யாரை எடுத்துக்க முடியும்னா யார் அதை அனுஷ்டிச்சு காமிக்கிறாளோ அவளை பார்த்து நாங்கள் கற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயமா அந்த பெரியவாளும் இருக்கணும் அந்த மாதிரி அப்படின்றதையும் இங்கே உணர்த்துறா. இப்போ அடுத்தது லிஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டா கிருஷ்ணன் கிட்ட. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே அப்படின்னா பெருமாளே இப்போ நடுங்கிட்டார். இது என்னது இது, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வனன்ட்டு என்னோட பா பாஞ்ச சன்னியத்தையே கேட்குறாளே அப்படின்னா, அது என் ஒத்தனால தானே ஊத முடியும், உங்களாலெல்லாம் அதை ஒன்றுமே உபயோகப்படுத்த முடியாதே, அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள அடுத்தது சொல்கிறா, போல்வன சங்கங்கள் அப்படின்னா.
உன்னோட பாஞ்சசன்யம் மாதிரி இருக்கக்கூடிய சங்கங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்னா. எங்களுக்கு உன்னோட பாஞ்சசன்யம் வேண்டாம், ஆனால் அதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த சங்கங்கள் எனக்கு வேணும். அது சரி, பூஜைக்கு கேட்குற வஸ்துவை நீ எப்படி கேட்கணும்? நல்ல இனிமையான சப்தம் இருக்கக்கூடியதா, ஞானத்தை கொடுக்கக்கூடியதா, அந்த மாதிரி ஒரு சாந்தமாக கேட்கறத விட்டுட்டு ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன அப்படின்னு கேட்கறியே, இது நன்னாவா இருக்கு அப்படின்றார் பெருமாள். அதுக்கு ஆண்டாள் நாச்சியார் ஒரு விஷயம் சொல்றா. சத்தியம் சதேன விக்னானாம் சஹஸ்ரேன ததா தபஹா விக்னாயுதேன கோவிந்தே நிருணாம் பக்திர் நிவார் நிவாரியதே அப்படின்னா, அதாவது யாராவது ஒருத்தர் நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு விரதம் இருந்தால் அதை கெடுக்கிறதுக்கு ஒரு நூறு விதமான இடைஞ்சல்கள் வரும். அந்த மாதிரி இப்போ நாங்கள் விரதம் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சால் அதை தடுக்கிறதுக்கு எந்த இடைஞ்சல் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஆக உன்னுடைய அந்த சங்கநாதம் மாதிரியான ஒரு நாதம் இருக்கக்கூடிய சங்கத்தை நீ கொடுத்தேன்னா அந்த தடைகளை எல்லாம் அது நடுங்கச் செய்யும் அளவு இருக்கணும். அதனால தான் உன் சங்கம் மாதிரி இருக்கணும்னு கேட்குறோம். அது என்ன பண்ணும்? இந்த ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஆக எங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய சங்கமாக அது இருக்கணும். அதனால தான் உன்னுடைய சங்கம் மாதிரி ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வனவா இருக்கிறத நாங்கள் கேட்குறோம். அதை போன்ற போல்வன சங்கங்கள், அதை போல இருக்கக்கூடிய சங்கங்களை எங்களுக்கு கொடு, உன்னது மாதிரியே இருக்கணும். போய்ப்பாடுடையனவே, பெரிய உருவமுடைய சங்கங்களா வேணும். அதாவது சங்கங்கள் அப்படின்னு சொன்னதுனால ஒருத்தர் ஒருத்தருக்கும் தனித்தனியாக வேணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறா. நீ வந்து மொத்தமாக ஒரே ஒரு சங்கு கொடுத்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லாத, சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே அப்படின்னா. சரி கொடுக்குறேன் அடுத்தது அப்படின்னு, சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே அப்படின்னா. பறைய கேட்கும்போது பறைகளேன்னு சொல்லலையே, பறையேன்னு தானே கேட்டா, அப்போ ஒன்று மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னா, பறைன்றது பெரிய வாத்தியம். அதாவது எந்த அளவு பெரிய வாத்தியம்னா, பெருமாள் திருவிக்கிரமனா உலகத்தை அளந்தப்போ ஜாம்பவான் இந்த விஷயத்தை சொல்லி பெருமாள் உலகத்தை அளந்துட்டார் அப்படின்றத சொல்லி இந்த உலகத்தை சுற்றி வந்தாராம். அப்போ அவர் பறை அடிச்சுட்டே சுற்றி வந்தார்னு ராமாயணத்தில் இருக்கு. ஆக இது ஜாம்பவான் மாதிரி ஒருத்தரால தூக்குற விஷயம்னு தெரிஞ்சதுனால பறைகளேன்னு கேட்காம பறையேன்னு கேட்டா. ஏன்ற சப்தம், இந்த ஏவகாரம் எதுக்கு அப்படின்னா நிறைய வேணும், ஆனால் தனித்தனியாக வேணும்னு அவசியம் இல்லை, ஒருத்தருத்தருக்கும் ஒன்று கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மொத்தமாக எங்கள் அஞ்சு லட்சம் பேருக்கு சேர்த்து ஒரு நூறு இரநூறு மாதிரி கொடுத்தா கூட போதும். இதுக்கப்புறம் கேட்குற எல்லாமே அப்படிதான். சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே அப்படின்னு ஒரு ஏவகாரத்தோட தான் கேட்குறா. ஏன்னா அது ஒருத்தர் ஒருத்தருக்கும் தனியாக வேணுன்றது இல்லை, ஆனால் நிறைய அளவில் வேணும் அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது பல்லாண்டு இசைப்பவர்கள் வேணும்னா, ஏன்னா பல்லாண்டு பாடினவரோட திருக்குமாரத்தீவோ, அதனால பல்லாண்டு பல்லாண்டா இந்த நோன்பு நடைபெறணுன்றது ஆண்டாளோட திருவுள்ளம்ன்றதுனால பல்லாண்டு செய்ப்பவர் வேணும்னு அவளோட ஆசை தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இந்த திருப்பாவை பிராப்தமாறுது, இன்னைக்கு வரைக்கும் இது ஓதப்படுறதுன்னா அந்த பல்லாண்டு செய்ப்பவர்களால தான். ஏன்னா நம் சுவாமிக்கே நம்ம எப்படி சொல்கிறோம், இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்னு சொல்கிறோம். அப்படி சொல்லி சொல்லி தான் எழுநூற்றம்பது வருஷம் கழிச்சு இன்றைக்கும் நம் சுவாமியோட பெருமை பேசப்படுறது. ஆக பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுபவர்களால தான் இந்த நோம்பானது அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகப்படும்ன்றதுனால அவா வேணும்னு கேட்குறா. நம் சுவாமி சாய்ப்பர், இது பூலோகத்தில் மட்டும் இல்லை வைகுண்டத்தில் கூட பல்லாண்டு பாடுவோம்னார் நம் சுவாமி. விண்ணுலகில் வியப்பெல்லாம் விளங்கக் கண்டு விண்ணவர்த்தம் குழாங்களுடன் வேதம் பாடி பன்னுலகில் படியாத இசையால் பாடும் பல்லாண்டே பல்லாண்டும் பாடுவோமேன்னர். விண்ணுலகில் கூட நம்ம போய் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவோம்னார் அவர். இந்த பூலோகத்தில் பாடுறது இல்லை, அங்கே போய் கூட நம்ம வந்து வைகுண்டத்தில் கூட பெருமாளுக்கு நம்ம பல்லாண்டு பாடுவோம்னார். அதனால இந்த பல்லாண்டு செய்ப்பவர்கள் இருந்தாதான் இது அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்குன்னு இன்னும் பல நூற்றாண்டு எடுத்துட்டு போக முடியுன்றதுனால பல்லாண்டு செய்ப்பவர்கள் வேணும் அப்படின்னா. அடுத்தது கேட்டா, கோல விளக்கே கொடியே விதானமே அப்படின்னு கேப்பே விடாமல் வரிசையாக கேட்டுட்டே வந்தா. மங்களமான தீபங்கள் வேணும். ஏன்னா விளக்கு இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமுமே, விளக்கேற்றாமல் எந்த ஒரு விஷயமுமே நம்ம பண்ண மாட்டோம். பெருமாள் திருவாராதனத்துலேருந்து ஆரம்பித்து எந்த ஒரு நல்ல காரியம்னாலும் விளக்கு முதல்ல வேணும் நமக்கு. அடுத்தது கொடி வேணும் அப்படின்னா, ஏன்னா பெருமாளுக்கு ஒரு உற்சவம்னா கொடியேறுதல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பெருமாள் கிட்ட கேட்கறதுனால கருடத்வஜம் அப்படின்னு சொல்லப்படுற கருட கொடி வேணும்னு அர்த்தமாகுது. நீ வந்து உன்னோட கொடியே கூட கொடு, அங்கே உன்னோட பாஞ்சஜன்யம் மாதிரி கொடுனால அந்த மாதிரி உன்னோட கொடி மாதிரியே இங்கே எங்களுக்கும் கொடு அப்படின்னு. அடுத்தது விதானம். விதானம் அப்படின்னா மேற்கட்டு, பந்தல் போடுறது மாதிரி. பொதுவிலேயே இந்த உற்சவ காலத்துலலாம் நம்ம பார்ப்போம். எதுக்குன்னா பெருமாள் பாகவதா இவாள்லாம் இவாளுக்கெல்லாம் அந்த வெயில் மழை பனி முக்கியமாக பெருமாளுக்கு இதெல்லாம் படக்கூடாது அப்படிங்கிறதுனால பெருமாளை அந்த அந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக அங்கங்கே விதானம் போடுவாள். ஆக எங்களுக்கும் அது வேணும் அப்படின்னு கேட்குறா. ஆலின் இலையாய் அருள் அப்படின்னா, இவ்வளோ கேட்குறீங்களே, இத்தனையும் நான் எப்படி உடனே ஏற்பாடு பண்ணி தர முடியும்? அஞ்சு லட்சம் பேர் வந்து சங்கத்தை கொடுன்ற கோ விதானம்ன்ற பல்லாண்டு செய்ப்பார் வேணுன்ற, எப்படி நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு பெருமாள் கேட்டுக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவரை சொல்கிற பதம் இங்கே ஆலின் இலையாய் அப்படின்னா. ஏன்னா உன்னால் முடியாத காரியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவ்வளோ பெரிய உலகத்தையே வயத்தில் வச்சுண்டு இத்துணூண்டு சின்ன ஆளிலையில் அதுக்குள்ள நீ படுத்துன்னு இருக்க, உன்னால் அதை பண்ண முடியும்னா இதெல்லாம் உனக்கு பெரிய வேலையே கிடையாது. ஏன்னா உனக்கு வேணும்னா பால் என்ன வன் வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே, உன்னோட பாஞ்சசன்னியம் இருக்குது, நாங்கள் கேட்டதில் கொடுக்கறதுக்கு பாஞ்சசன்னியமே உன்கிட்ட இருக்குது.
பறை வேணும் அப்படின்னா உன்னோட இவர் இருக்கார், உன்னோட சார்ங்கம் வில் இருக்குது, அந்த ப அதோட அந்த அம்புகளே இருக்குது அந்த மோளம் அடிக்கிறதுக்கு. பல்லாண்டு இசைப்பார் வேணும்னா கௌஸ்துபம் மணி இருக்குது பல்லாண்டு இசைக்கிறதுக்கு, அவளை கொடு. கோல விளக்கு, உன்னுடைய திருவாழி சக்கரம் இருக்குது, அந்த விளக்குமாய் ஜெகஜோதியாக இருக்குது. கொடின்னா கருடன் இருக்கார், விதானம்னா ஆதிசேஷன் இருக்கார். எல்லாமே உங்ககிட்ட ரெடிமேடாக தான் இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் ஒரு சாம்பிள் எங்களுக்கு கொடு. அப்படி அது கொடுக்கறது ஒன்றும் உனக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கிறதுனால ஆளின் இலையாய் அப்படின்னா உனக்கு முடியாத காரியத்தை ஒன்றும் நான் இங்கே கேட்டுள்ள, இது எல்லாமே உன்னால் பண்ண முடியும். ஏன்னா உனக்கு அந்த அகடித கடனா சாமர்த்தியம் உண்டுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் ஆளின் இலையாய் அப்படின்னு சொல்லிட்டு அருள் அப்படின்னா இப்பேற்பட்ட பெருமாளே எங்களுக்கு நீர்தான் அருள் புரியணும். அவனால் எல்லாத்தையும் உடனே கொடுக்க முடியும்னாலும் நம்ம கேட்ட உடனே அவன் எல்லாத்தையும் கொடுத்தாகணும்னு ஒன்றும் அவருக்கு அவசியம் கிடையாது. அவரோட கிருபை இருந்தால்தான், அவருக்கு பண்ணணும்னு எண்ணம் இருந்தால்தான், அதுக்கு நம்ம தகுதியானவாளாக இருந்தாதான் பெருமாள் அதை பண்ணுவார் நமக்கு. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சதுனால அழகாக ஒரு பதம் போட்டு அந்த பாசுரத்தை பூர்த்தி பண்ணுறா. ஆளின் இலையாய் அருள் அப்படின்னு அழகாக முடிக்கிறார். ஆக இந்த பாசுரத்தின் மூலமாக எங்களுக்கு இந்த நோன்பை முடிக்கிறதுக்கு, நல்லபடி முடிக்கிறதுக்கு, ஆரம்பித்த விஷயத்தை தடங்கள் இல்லாமல் முடிக்கிறதுக்கு என்னென்னலாம் வேண்டி இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு கொடுத்தார். இப்போ இந்த பாசுரத்தோட உட்கருத்து சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா, எங்களை உன்னோடு சேர்த்துக்கணும்னு ஆசைப்படுற மாலே, உன்னை அடையணுன்ற ஆசையை எங்களுக்குள்ள ஏற்படுத்துகிற மணிவண்ணனே மார்கழி நீராடுவான் அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து நீயே கதி அப்படின்னு சரணாகதி பண்ண வந்திருக்கோம். அந்த மாதிரி பண்ணறதுக்கு இது யார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தா? மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. நம்மளால் நேர பக்தி மார்க்கத்தில் பெருமாளை அடைய முடியாது, அது ரொம்ப முடியாதுன்னா பண்ண முடியாது இல்லை, ஆனால் இன்னைக்கு நமக்கு அது துர்லபம், இன்னைக்கு நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால் பெருமாளே நமக்கு சொல்லி கொடுத்த வழின்னு ஒன்று இருக்குது, அதுதான் சரணாகதி மார்க்கம். ஏன்னா இதை அர்ஜுனன் கிட்ட சொல்லும் போதே அவர் வந்து பக்தி மார்க்கம் முடியலைன்னா பிரபத்தி மார்க்கம் பண்ணுன்னு தான் அவர் சர்வதர்மான் பரித்தியஜி அவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். ஆக இது துவாபர யுகத்திலேயே முடியலைன்னா கலியுகத்தில் நிச்சயமாகவே கஷ்டம்தான், பண்ண முடியாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் அதுக்கு நமக்கு துர்லபமாக இருக்கிறதுனால இதை எங்களோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கா. மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். அவ என்ன சொல்லி கொடுத்துருக்கா? பக்தி மார்க்கத்தில் உன்னால போக முடியாது, அது ரொம்ப கஷ்டமான மார்க்கம், அதனால சுலபமான மார்க்கமான இந்த பிரபத்தி மார்க்கத்தை நீங்கள் அனுஷ்டிக்கணும், பெருமாள் கிட்ட நீங்கள் சரணாகதி பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா.
ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. இதோட சுவாபதேசம் என்னன்னா, பாஞ்சசன்னியம் அப்படின்றது ஒரு ஞானத்துக்கான அடையாளம். பால் போன்ற நல்ல சுத்தமான ஞானத்தை நம்ம அடையணும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, தவறான விஷயங்களை கேட்கும்போது இது தவறுன்னு நமக்கு புரியற அளவுக்கு, உடம்பு நடுங்கிற அளவுக்கு தப்பான விஷயங்கள் இந்த உலகத்துல பார்க்கும்போது இதெல்லாம் சரி கிடையாது, நம்ம இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஞானத்தை கொடுக்குற அளவுக்கு இந்த பாஞ்சசன்யம் மூலம் நமக்கு நல்ல தெளிவான அறிவு நமக்கு கொடுக்கப்படும். அப்படிங்கிறதுனால இதன் மூலமா ஆணுகூல்ய சங்கல்பம் சொல்லப்படுகிறது அப்படின்னு பெரியவா சாய்க்கிறார். அதாவது பிரபத்தி அனுஷ்டிக்கிறவாளுக்கு சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஆணுகூல்ய சங்கல்பம், பிராதிகூல்ய வர்ஜனம், இதெல்லாம் இதில் ஒன்னொன்னுத்துலேயும் ஒன்னொன்று ஒரு ஒரு விஷயத்தை வச்சு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா. ஆக இந்த பா பாஞ்சசன்னியத்தை கேட்டதன் மூலமாக ஆணுகூல்ய சங்கல்பமானது சொல்லப்பட்டது. அதாவது பெருமாளுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டுமே பண்ணுறது. பெருமாளுக்கு பாஞ்சசன்யம் பிடிக்கும், நல்ல ஞானம் நமக்கு அதன் மூலமாக கிடச்சி பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுட்டு அதன்படி நம்ம நம் தெளிவான அறிவோடு அதை பண்ணணுங்கிறதுனால இந்த பாஞ்சசன்யத்தின் மூலமாக ஆணுகூல்ய சங்கல்பமானது சொல்லப்பட்டது. சால பெரும்பறையே அப்படின்னா பெரும்பறை, அதாவது தப்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்டேருந்து ஒதுக்கிடணும். அந்த ப பறைன்றது ஒரு அந்த சின்ன சின்ன கிருமிகள்லாம் இருந்தால் கூட அழிச்சுடும்னுவா. அது வந்து கெட்ட விஷயங்களை அண்ட விடாது பறைன்ற சப்தமானது. அந்த மாதிரி பிராதிகூல்ய வர்ஜனம், நாங்கள் செய்யக்கூடாததை செய்ய மாட்டோம், செய்ய வேண்டியதை பெருமாளுக்கு பிடிச்சதை செய்யறது ஆணுகூல்ய சங்கல்பம். பெருமாளுக்கு பிடிக்காததை நாங்களும் செய்ய மாட்டோம்னு சொல்றது ப பிராதிகூல்ய வர்ஜனம். ஆக இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சக்தி வேணும். ஒரு ஒரு சப்தமானது அந்த சப்தத்தின் மூலமாகவே நமக்கு அதை உணர்த்துறது, இதெல்லாம் பெருமாளுக்கு பிடிக்காது, இதை கெட்ட சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிற விஷயமா இந்த சால பெரும்பறையேவை எடுக்கிறான்னு பெரியவா வியாக்கியானம். பல்லாண்டு செய்ப்பாரே, பல்லாண்டு செய்ப்பவர்கள்லாம் வந்து தங்களுக்குன்னு ஒரு பிரயோஜனத்துக்காக இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. வ எதுக்கு சொல்கிறா அப்படின்னா, பெருமாளுக்கு இந்த பல்லாண்டு இசைக்கிறதுனால பெருமாள் இன்னும் பல நூற்றாண்டு அடுத்தடுத்து தலைமுறைகளுக்கு அவரோட பிரபாவமானது தெரிய வருங்கிறதுனாலையும், பெருமாளுக்கு கண்ணெச்சல் பற்றக்கூடாதுங்கிறதுனாலையும் ஒரு பலனை எதிர்பார்க்காம பல்லாண்டு இசைக்கிறவா இருக்கிறதுனால இந்த பதத்தின் மூலமா பல தியாகம், அதாவது எந்த ஒரு வேலையை பண்ணாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறத பெருமாளுக்கே சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறதும் பல்லாண்டு இசைப்பார் மூலமா தெரியப்படுத்துறார். கோல விளக்கே அப்படின்னா ஸ்திரமான ஞான விளக்கின் மூலமாக நமக்கு மகா விஸ்வாசம் காட்டப்படுகிறது. அதாவது இந்த விளக்குங்கிறது ஒரு ஜோதிஷ், ஞான விளக்கு.
ஸோ அதனால நமக்கு என்ன தெரியறது, எப்போ எப்பவும் நம்ம பெருமாளை சேர்ந்தவா, பெருமாள் கிட்ட தான் நம்ம எப்பவுமே இருக்கும். விளக்குன்றது எப்பவுமே பெருமாள் கிட்ட இருக்கும். நம்மளோட ஞானம்ன்ற அந்த மகா விஸ்வாசமானது எப்பவுமே பெருமாள் கிட்ட இருக்கணும்னு குறிப்பிடுற விஷயமா கோல விளக்கே. கொடியே அப்படின்னா கார்பண்யம் சொல்லப்படுறது. அதாவது கோல் தேடி ஓடும் கொழுந்தே போல் மால் தேடி ஓடும் மனம்னு நம்மளால தனியாக நம்மளால நிற்க முடியாது, அதுக்கு நமக்கு சக்தியே கிடையாது. நம்ம எப்பவுமே பெருமாளையே அண்டி இருப்பவன்கிறதுனால, பெருமாளை சுற்றியே நம்ம வளர்றோங்கிறதுனால கொடியின் மூலமாக கார்பண்யமானது சொல்லப்படுறது. விதானம் அப்படின்னா பெருமாளோட திருமேனி எப்படி மழையில் வெயிலில் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக பாதுகாப்பானதா ரக்ஷகம் மிகுந்ததா இருக்கிறதோ கோப்தா ரக்ஷகம் அப்படின்றதுனால பெருமாளே நீயே எங்களுக்கு கோப்தாவாக இருக்கணும் அப்படின்னு வரிப்பது போல ஆனது அப்படின்றதுனால கோப்திருத்வ வர்ணம் இதன் மூலமா சொல்லப்பட்டது. ஆக ஒரு பிரபன்னனுக்கு வேண்டிய முக்கியமான விஷயமான பிரபத்திக்கு அங்கமான ஆனுகூல்ய சங்கல்பம், பிராதிகூல்ய வர்ஜனம், மகாவிஸ்வாசம், கார்பண்யம், கோப்திருத்வ வர்ணம் எல்லாத்தையுமே நமக்கு பெருமாள் தான் கொடுக்கணும். அதனால தான் கடைசியாக முடிக்கும்போது அருள் அப்படின்னு அவன்கிட்டயே ஆண்டாள் நாச்சியார் வேண்டா. ஆக இதன் மூலமா பிரபத்திக்குண்டான அந்த அங்கங்களை நமக்கு சொல்லி கொடுக்குறா. இது ஏதோ ஒரு நோம்புக்காக இது கொடு அது கொடுன்னு அவ கேட்குறான்னு இல்லை, அதோட சுவாபதேசம் பிரபத்திக்கு வேண்டிய அத்தனை அங்கங்களையும் எங்களுக்கு கொடுப்பாயாகன்னு பெருமாள் கிட்ட நேர விஜாபிக்கிற ஸ்லோ பாசுரமா இதை நமக்கு கொடுத்துருக்காடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.